வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய திருவடியிலே சரணம். ramanujar மகாபூர்ணராகிய பெரிய நம்பிகளிடத்தில் மதுராந்தக பெருமாள் கோயிலிலே பஞ்சசமஸ்காரம் பெற்றுக்கொண்டு அவரையும் அழைத்து கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு வந்தார். அவரிடத்திலே பாடம் கேட்க வேண்டும், அவரே குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய இல்லத்திலேயே அவரை தங்க வைத்தார். அவருடைய இல்லத்தினுடைய மேல் பகுதியில், மாடி பகுதியில் ஒரே வீட்டில் வாசம். அவரிடத்திலே இரவும் பகலுமாக நல்ல செய்திகளெல்லாம் கேட்டு வரத் தொடங்கினார் ramanujar. இப்படி இருக்கையில் இதற்கு ஒரு சோதனை வந்தது. எப்படி என்றால், ஒரு நாள் பெரிய நம்பியினுடைய அந்த மனைவியாகிய அந்த அம்மணி, கிணறு ஒரே கிணறு ஆதலால் அந்த வீட்டில் அந்த கிணற்றில் நீர் எடுத்து கொண்டிருந்தார். அதில் இரட்டை உருளைகள் உண்டு. உருளை என்பது அந்த காலத்தில் கயிறு போட்டு வாளி போட்டு அந்த உருளை வழியாக நீர் இழுப்பார்கள். அப்போது ராமானுஜருடைய மனைவியாகிய தஞ்சாம்பாளும் வந்து நீர் சேர்ந்து கொண்டிருந்தார். இப்போது இந்த அம்மையாரும் நீர் எடுக்கிறார், அவரும் நீர் எடுக்கிறார். கிணறு ஒன்றுதான். என்ன ஆயிற்று, பெரிய நம்பியினுடைய மனைவி அவர்களுடைய அந்த குடத்து நீர் தஞ்சாம்பாளுடைய குடத்து நீரிலே பட்டுவிட்டது. உடனே மிகுந்த கோபமடைந்த தஞ்சாம்பாள், என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது பத்தாதென்று நீங்கள் எடுக்கின்ற அந்த தண்ணீருடைய எச்சத்தை நாங்கள் சாப்பிட வேண்டுமா என்று கோபித்து சண்டை போட, அந்த அம்மாள் மிக மனவருந்தி தண்ணீரை அங்கேயே வைத்துவிட்டு தன் கணவனிடத்தில் சென்று சொல்ல, அவரும் நிலைமையை புரிந்து கொண்டு தாம் இனிமேல் இங்கு இருப்பது சரியில்லை என்று நினைத்து அந்த வீட்டை விட்டு புறப்பட்டார். சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ramanujar குருவையும் காணவில்லை, அவருடைய பத்தினியும் காணவில்லை என்றவுடன் ஏதோ நிகழ்ந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய மனைவிடத்தில் சென்று கேட்டார், என்ன நடந்தது? என்ன நடக்கும்? அவர்கள் இங்கு வந்த பிறகு நான் எல்லா பணிவிடையும் செய்தேன். அவர்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை கூட நீங்கள் பிறகு சாப்பிட்டு கொண்டிருந்தீர்கள். ஆனால் நீர் எடுக்கும்போது அந்த அம்மாளுடைய எடுத்த தண்ணீர் நம் குடத்தின் மீது பட்டுவிட்டது. எனக்கு கோபம் வந்து விட்டது. நான் பேசினேன், அவ்வளவுதான், வேறொன்று நான் தவறு செய்யவில்லை. அவர்கள் வீட்டை விட்டு போய்விட்டார்கள் என்று சொன்னவுடன் ramanujar சற்றே யோசித்தார். மூன்று செயல்கள் அவருடைய மனக்கண் முன் வந்தன. ஒன்று, தன்னுடைய காஞ்சி பூரணராக கருதுகின்ற குருவாகிய திருக்கச்சி நம்பி உண்ட மிச்சிலை உண்ண வேண்டும் என்று நினைத்த போது அதற்கு தடையாக இருந்தார் தஞ்சாம்பாள். உணவு கேட்டு வந்த ஒரு ஏழைக்கு உணவில்லை என்று வைத்து கொண்டே பொய் சொன்னார் தஞ்சாம்பாள்.
மூன்றாவதாக, தன் வாழ்க்கையின் வழிகாட்டி என்று தான் அழைத்து வந்த விருந்தாளிகள் மனம் நொந்து வீட்டை விட்டு வெளியே செல்லுமாறு ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டாரே என்று நினைத்து பார்த்தபோது ஒரு முடிவுக்கு வந்தார். இனி இல்லறத்தில் இருப்பதில்லை. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது, இல்லறத்தை துறந்து போகலாமா? சித்தார்த்தர் இல்லறத்தை துறந்து தான் போனார். இல்லறத்தை மட்டுமில்லை, அவர் ராஜ்யத்தையே துறந்து போனார், பெற்ற பிள்ளையையும் துறந்து போனார். ramanujar அதே போல துறந்து போகிறார். போவதற்கு முன்பாக அவர் சில செயல்களை செய்துவிட்டு போனார் என்று பல புத்தகங்கள் குறிப்பிடுகின்றன. அவற்றில் ஒன்று, ஒரு கடிதத்தை தஞ்சாம்பாளுக்கு அவருடைய பெற்றோர் வீட்டிலிருந்து வந்த அழைப்பு போல கொடுத்து அனுப்பியதாகவும், அதனை பெற்றுக்கொண்ட அந்த அம்மையார் அங்கு உடனடியாக சென்றதாகவும், சென்றவுடன் ramanujar காவி ஆடையை உடுத்துக்கொண்டு கையிலே திரிதண்டத்தை ஏற்றுக்கொண்டு, இன்று முதல் நான் உன் அடியான் என்று அத்திகிரி பேராளனாகிய அந்த எம்பெருமானிடத்திலே சென்று தஞ்சமடைந்தார். உடனே வரதராஜ பெருமாளும், நீர் சென்று கீழண்டையில் இருக்கின்ற திருமடத்தில் தங்கியிருப்பீர் என்று சொல்ல, அவ்வாறே வந்து அங்கே இருந்த அந்தசரஸ் என்கின்ற அந்த தடாகத்திலே மூழ்கி எழுந்து அந்த மண்டபத்திலே சென்று அமர்ந்தார் ramanujar. சற்று நேரத்தில் அவ்வழியாக வந்த காஞ்சி பூரணராகிய திருக்கச்சி நம்பி இவருடைய தோற்றத்தை பார்த்தார். பார்த்தவுடன் கையெடுத்து வணங்கி எதிராசரே என்றாராம். முனிவர்களுக்கெல்லாம் முனிவி எதிராசர் என்ற ஒரு வார்த்தையை சொன்னவுடன் அவரும் மகிழ்ந்தார். அவர் அன்று முதல் துறவரத்தை மேற்கொண்டார். அத்திகிரி பெருமாளாகிய அந்த வரதராசன் அவரை ஆட்கொண்டார். வைணவ உலகிற்கு ஒரு மகாதீபம் கிடைத்தது. அவரே ramanujar. தொடர்ந்து வரலாற்றை பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.